கோவையில் தவைகா அலுவலகத்தில் பாட்டலுக்குள் விஜய் ஓவியம் தவைகா தலைவர் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு கோவையில் உள்ள தவைகா அலுவலகத்தில் விஜயின் ஓவியத்தை பாட்டலில் வரைந்து அசத்தியுள்ளார் ஓவிய கலைஞர் யூ எம் டி ராஜா தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய்யின் ஐம்பத்தி ஒராவது பிறந்தநாள் விழா வரும் இருபத்தி இரண்டாம் தேதியன்று கொண்டாடப்பட உள்ளது இதனை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் அவரது கட்சி தொண்டர்கள் பல்வேறு நலத்திட்ட பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர் மேலும் நலத்திட்ட உதவிகள் வழங்கவும் திட்டமிட்டுள்ளனர் இந்த நிலையில் கோவை மாநகராட்சிக்கு எண்பத்தி எட்டாவது வார்டு குனியமுத்தூர் தவைகா அலுவலகத்தில் கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் இணை செயலாளர் பூ மார்க்கெட் சரவணன் ஆகியோர் அறிவுறுத்தலின் பேரில் ஓவிய கலைஞர் யூ எம் டி ராஜா விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு செய்யும் விதமாக கண்ணாடி பாட்டலின் உள்பகுதியில் விஜய்யின் இந்த ஓவியத்தை வரைய பத்து மணி நேரம் எடுத்துக்கொண்ட ஓவியர் யூ எம் டி ராஜா தூரிகையை வளைத்து பாட்டலின் உள்ளே நுழைத்து வண்ணம் தீட்டி அது காய்ந்த பிறகு மேலும் வண்ணம் தீட்டி விஜயின் மேலும் தவைக்கா கொடியில் உள்ள நிறங்களையும் பாட்டலில் தீட்டியுள்ளார் இதுகுறித்து எண்பத்தி எட்டாவது வார்டு தவைக்கா செயலாளர் நவீன்ராஜ் கூறுகையில் எங்கள் தலைவரின் பிறந்த நாளை முன்னிட்டு கோவில்களில் சிறப்பு பூஜை மற்றும் எழுநூற்றி ஐம்பது பேருக்கு அன்னதானம் வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் மேலும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் குழந்தைகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தவுள்ளதாகவும் தெரிவித்தார் மேலும் விஜயன் ஓவியத்தை பாட்டலில் வரைந்து அசத்திய ஓவியர் யூம் டி ராஜாவை கௌரவப்படுத்தியுள்ளோம் என்றார் இந்த நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட நிர்வாகி கார்த்தி எண்பத்தி எட்டாவது வார்டு நிர்வாகி ராமலிங்கம் கார்த்திக் செந்தில்குமார் விக்னேஷ் முகேஷ் கவின் ராகுல் ஸ்ரீராம் மாவட்ட நிர்வாகி கார்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர் தளபதியும் எங்கள் சொத்து தளபதி அவர்களின் ஐம்பத்தோராவது நாளை முன்னிட்டு கோவை எண்பத்தெட்டாவது வார்டு மன்றத்தின் சார்பாகவும் கட்சி நிர்வாகத்தின் சார்பாகவும் தலைவருக்கு நாங்கள் என்ன செலிப்ரேட் பண்ணாலும் எங்களுக்கு ஈடாகாது இருந்தாலும் எங்களுக்குள்ள ஒரு எங்கள் வார்டுக்குள்ளே இருக்கிற தொகுதியில் அவருக்குன்னா சிறப்பான சேவைகளையும் செஞ்சுட்டு பணியாற்றிட்டு வருகிறார் அவருமே அவரும் பார்த்திங்கன்னா பல சாதனைகளை படைச்சிருக்காரு அவரோட சாதனை எங்கள் தளபதி மூலியமாகவும் அவருக்கு தகவல் தெரிகிற அளவுக்கு அவரோட சாதனை தெரிகிற அளவுக்கு நாங்கள் இந்த பாட்டலுக்குள்ளே தலைவர் விஜய் அவர்களோட படத்தை வரைஞ்சிருக்கோம் அது என்னை ஈடுபட முடியாதுன்னா எல்லா செவத்தில் வரையலாம் பேப்பரில் வரையலாம் ஒரு கண்ணாடிக்குள்ளே தலகலாக வரைகிறது மிக அபூர்வமான விஷயம் அந்த அபூர்வமான விஷயத்தை செய்கிறவர் எங்கள் யுஎம்டி ராஜா அவர்கள் பண்ணி கொடுத்துருக்காரு அவருக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி தலைவர் பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள் வணக்கம் நாங்கள் எண்பத்தெட்டாவது வார்டில் வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் நிர்வாகிகளாக இருக்கோம் தளபதியோட ஃபோட்டோ வந்து அண்ணன் பாட்டிலில் வரைஞ்சிருக்காரு இது யாருனால ஈடு கொடுக்க முடியாது இது வந்து நாங்கள் பண்ணுறது பார்த்திங்கன்னா தளபதிக்கே கொடுக்கணும்னு நினைக்கிறோம் இது கிஃப்டாக இது கொடுத்தா தளபதி சந்தோஷப்படுவார் யாரும் இந்த மாதிரி பண்ண முடியாது நாங்கள் பண்ணியிருக்கோம் அதுக்கு வேண்டி எப்போ வேணாலும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் தளபதி கூப்பிடுவாருன்னு சொல்லி அது இல்லாமல் பார்த்திங்கன்னா பிறந்தநாள் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூன் அன்னைக்கு இங்கே நலத்திட்ட உதவிகள் நிறைய பண்ணுறோம் அன்னதானம் குழந்தைகளுக்கு ஓட்டப்பந்தயம் சிறப்பு பூஜை இதெல்லாமே பண்ணலான்ட்ருக்கோம் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி தலைமையில் ஆட்சி அமைப்புவது தமிழக வெற்றி கழகம் தான்